ஒரு பையன் இருக்காருன்னா அவருக்கு வந்து பெண்களே சுத்தமாக பிடிக்காது. ஒரு ஆப்போசிட் ஜெண்டரில் கூட ஒரு ஆண்களே பிடிக்காத பெண்கள் இருப்பாங்க. இவங்க ரெண்டு இவங்களுக்கு வந்து திருமணமே நடக்காது. ஜாதகத்து மூலியமா அவங்கள கண்டுபிடிக்க முடியுமா?
இது வந்து ஜெனட்டிக்கான ரீசன் தான். நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா இது இவருக்கு மட்டும் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறார். ஜெனட்டிக் இல்லாமல் எதுவுமே நடக்காது. புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் vakram பரிவர்த்தனையாக இருந்துச்சுன்னா லவ் பிரேக்கப் ஆகும். அப்போ அந்த பையனுக்கு புதனோட வக்ரமான கிரகம் ஒன்று இருக்கும். அடுத்து இன்னொரு நீ மேரேஜ் பண்ணிக்குவ, சரி ஓகே, அந்த மேரேஜ் பிரேக்கப் ஆகும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியும் புதனும் வக்ரமாகி இருந்தால், அல்லது சனியும் புதனும் பரிவர்த்தனையாக இருந்தால், அல்லது சனி புதன் நேருக்கு நேர் ஏழாக இருந்தால் அவங்களுக்கு திருமணம் மீது ஆர்வங்கள் வரதில்லை. இப்போ நான் தனித்தனியாக சொல்லலை. இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்த கிரகம் எது வக்ரமாகவோ பரிவர்த்தனையாகவோ சந்தியாகவோ இருந்தால் இவருக்கு ஜாதகருக்கு இரண்டு திருமணங்களோ இரண்டு உறவுகளோ கண்டிப்பாக நடக்கும். அல்லது சூரியன் புதன் சேர்ந்து அதுக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதுல சந்திரன் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாலும் வேற ஒரு குழந்தை இருக்கக்கூடிய பெண்ணோட இவருக்கு ஒரு உறவு இருக்கும்.
எல்லா விஷயத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் ஒரு பரிகாரம் சொல்றாங்க. அந்த பரிகாரங்கிறதெல்லாம் உண்மைதானா?
கடவுள் வழிபாடு அல்லது பரிகாரம், அந்த உங்களுக்கு தகுடு தாயத்து அதெல்லாம் பொய்ங்க.
retro bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் rajanadi ka parthiban அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், ஒரு பொதுவாக எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஒரு கேள்வி தான் அது. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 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 பையன் இருக்காருன்னா அவருக்கு வந்து பெண்களே சுத்தமாக பிடிக்காது. திருமணத்தில் ஐடியாவே இருக்காது, சுத்தமாக பெண்களே வெறுப்பார். அதேமாரி ஒரு ஆப்போசிட் ஜ ஜெண்டரில் கூட ஒரு ஆண்களே பிடிக்காத பெண்கள் இருப்பாங்க. இவங்க ரெண்டு இவங்களுக்கு வந்து திருமணமே நடக்காது. ஸோ அது வந்து ஜாதகத்து மூலியமாக அவங்கள கண்டுபிடிக்க முடியுமா? ஸோ எதனால அந்த மாதிரி இருக்காங்கிறது காரணத்தை சொல்ல முடியுமா?
கண்டிப்பா முடியும்.
நான் இன்னொரு கேள்வியும் இதில் இருக்குது, நான் இப்போ ஆரம்பத்தில் கேட்டுறேன். இது வந்து ஒருத்தரோட ஒருத்தருக்கு திருமணமே ஆயிருக்காது, ஆனால் இவர் ஜாதகத்தில் இவருக்கு ரெண்டு திருமணம்னு சொல்லுவாங்க. அந்த பெண்ணுக்கும் அது மாதிரியான விஷயங்கள் இருக்குது, ஆணுக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயத்த சொல்லுங்க.
இந்த திருமணத்தின் மீது வெறுப்பு, எதிர்பாலினத்தின் இந்த பம்மல் கே சம்பந்தத்துல கமல் சிம்ரன் மாதிரி, சிம்ரனுக்கும் பிடிக்காது கமலுக்கும் பிடிக்காது.
ஆமா, அது அந்த கே வந்து கல்யாணம் அப்படிங்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு
ஆமா ஏ அப்படின்னு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி இது இது எப்படி அப்படின்னா ஒரு ஜாதகத்துல எதிர்பாலினத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, இது வந்து ஜெனட்டிக்கான ரீசன் தான்.
வெறுப்பு.
நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா இது இவருக்கு மட்டும் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறார். ஜெனட்டிக் இல்லாமல் எதுவுமே நடக்காது.
ம்
நிறைய குடும்பங்கள்ல மாமா சித்தப்பா யாராச்சும் ஒருத்தர் கல்யாணம் பண்ணாமல் இருப்பாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் வரக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு வரும். அப்போ இப்போ ஒரு ஒரு சித்தப்பாவுக்கு கல்யாணம் ஆகலை, அவங்களுடைய அண்ணனுக்கோ தம்பிக்கோ நிறைய பேருக்கு அஞ்சாறு குழந்தைகள் பிறந்திருக்கு. அப்போ அஞ்சாறு குழந்தைகள் கல்யாணம் ஆகாமல் போகுமானா இல்லை. அந்த பதினஞ்சு பிள்ளை அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் பிறந்தா அதில் ஒரே ஒரு குழந்தைக்கு சில யூனிக்கான தன்மைகள் இருந்தால் அவருக்கு அது நடக்காது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியும் புதனும் வக்ரமாகி இருந்தால், அல்லது சனியும் புதனும் பரிவர்த்தனையாக இருந்தால், அல்லது சனி புதன் நேருக்கு நேர் ஏழாக இருந்தால் அவங்களுக்கு திருமணம் மீது ஆர்வங்கள் வரதில்லை.
ஒண்ணு. அடுத்து வந்து சூரியன் புதன் வேற யாரோடையும் சேராம அது ரெண்டு மட்டும் சேர்ந்து ஏதாச்சும் ஒரு கட்டத்துல இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து எதிர்பாலத்து மீது வெறுத்து போறதில்ல. ஆனா கல்யாணம் பண்ணி வச்சா கூட இவங்களுக்குள்ள அந்த இன்ட்யூஷன் அதிகமா இருக்காது. ஏதோ ஏனோ தானோன்னு இருக்கும். ஒரு குழந்தை தான் பெற்றிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பதினஞ்சு வயசுல ஒரு அக்கா இருக்கும். அந்த பிள்ளை இடுப்புல ஒரு பாப்பா தூக்கிட்டு வரும். யாருன்னு கேட்டா தம்பின்னு சொல்லும். அப்போ பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு ஒரு பிள்ளை பிறக்கிறது. இந்த மாதிரி காம்பினேஷன்ல யார் ஜாதகம் இருந்தாலும் அவங்களோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு, அந்த பாப்பாவுக்கும், அவங்க அப்பாவுக்கு எல்லாத்துக்கும் சூரியனும் புதனும் சேர்ந்து ஒரு கட்டத்துல இருக்கும். வேற யாரும் சேர்ந்திருக்க மாட்டாங்க. அல்லது சூரியன் புதன் சேர்ந்து அதுக்கு ஒன்னு ஐந்து ஏழு ஒன்பதுல சந்திரன் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாலும் அதுதான். அதே மாதிரி வேற ஒரு குழந்தை இருக்கக்கூடிய பெண்ணோட இவருக்கு ஒரு உறவு இருக்கும். அந்த மா வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டார் இவர். சாதாரணமாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டார். ஒரு ஒரு அஃபேர் மாதிரி இருக்கும். அப்புறமா ஒரு அந்த வீட்டில் அந்த லேடிக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்கும், நல்லா குழந்தை இருக்கும். அதை ஒரு கே டேக் கேர் பண்ணிக்குவார்.
ஓ! அந்த மாரி.
அந்த மாதிரி ஒரு இதுவுமே வந்து யார் மேலே விருப்பம் இருக்காது. இவங்க மேல மட்டும் ஒரு சின்ன ஒரு சரி கேர் எடுக்கிறாங்களே, சாப்பாடு சமைச்சு கொடுக்குறாங்களே, இந்த அளவுல வந்து அவங்கள கூட வச்சு இந்த மாதிரி அமைப்பு. அப்ப என்ன, சனி புதன் காம்பினேஷன், அதாவது இப்போ வக்ரமா இருக்கலாம், பரிவர்த்தனையா இருக்கலாம், ரெண்டும் பரிவர்த்தனையா இருக்கலாம், ரெண்டுமே வக்ரமா இருக்கலாம், ரெண்டும் சேர்ந்து ஒரு கட்டத்துல இருக்கலாம், ரெண்டுக்கும் ஏழுக்கு ஒன்பதுல இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தா சாமியார்கள் ஜாதகத்துல அதெல்லாம் இருக்கும்.
ஓ!
சரிங்களா? சாமியார் ஜாதகத்துல, கல்யாணம் பண்ணாத ஜாதகத்துல இது இருக்கும்.
ம்.
அடுத்து சனியும் புதனும் சுக்கிரனுடைய ராசிகளில் அமர்ந்தால், துலாத்திலையும் ரிஷபத்திலையும் சனியும் புதனும் அமர்ந்தா, ஒன்னு ரெண்டு ஒரே இடத்துல இருந்தா, ரெண்டு கீழே இருந்தா, அல்லது ரிஷபத்துல ஒண்ணு துலாத்துல ஒண்ணு இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் ஆகிறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்.
ம்.
திருமணத்தின் மீது ஆர்வமே வரதில்லை.
இப்ப சுக்கிரன் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டோம்னா, அவர் வந்து அந்த ஆசைகள தூண்டுறது, அந்த மாரியான விஷயங்கள் இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ இவங்க போய் அந்த வீட்ல போய் இருந்தாங்கன்னா எ
ஆமா, அதாவதுங்க ஒரு ஜாதகத்துல மரபு அப்படிங்கிறது சனிதான். மரபுலேயே இன்னொரு மரபு இருக்கு, பெண் வழியான மரபுங்கிறது புதன். அது இப்ப சாதாரணமா முதுமை அப்படின்னு ஜோசியத்துல சனியை சொன்னா இளமைன்னு சொல்லி புதனை சொல்லுவாங்க.
ம்.
ஸ்பீடு அப்படின்னு சொல்லி சனியை சொன்னோம்னா, ஸ்லோ சனியை சொன்னோம்னா முதுமையை புதனை வந்து ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க.
ஸ்பீடுன்னு சொல்றோம். ம்.
நிதானம் அப்படின்னு சொல்லி சனியை சொன்னோம்னா துடுக்குத்தனம்ங்கிறத புதனை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப என்னன்னா ரெண்டுமே வந்து கான்ட்ரவர்சியான ஒரே தன்மையை கை கையில மரபு ரீதியான பிரச்சனை. இது ஒரு இந்த ரெண்டும் சேரும் பொழுது பெரிய அளவுல மரபு ரீதியான பிரச்சனை. ஜெனட்டியா அந்த ஜெனட்டிக்கை அடுத்து டெவலப் பண்ணணுன்ற சிந்தனையே அவங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனையும் செய்யுது. இந்த ரெண்டுமே வந்து இந்த சூரியன் புதன் காம்பினேஷன், அடுத்து சனி புதன் காம்பினேஷன், இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு சந்ததி விருத்திகளுக்காக இணை சேராமலோ அல்லது தன்னை தன்னை வந்து அடுத்தவங்கள்ட்ட ஒப்படைக்காம தன்னை பாதுகாக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடியது ரெண்டும். இது வந்து தனி. இது இல்லாம இந்த சூரியன் புதன் ஒன்னா இருக்கும், இவங்க சனி புதன் ஒன்னா இருக்கும், பிடிக்காம கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஆனா இவங்க ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்றப்ப பிடிச்சிருக்காது, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னொரு அஃபேர் மாதிரி வந்து அவங்கள ரொம்ப லவ் பண்ணி அவங்களோட ஓடி போயிடுவாங்க. இந்த மாதிரி ஆமா இவங்க பிரிஞ்சு அவங்களோட ஓடி போயிடுவாங்க.
பிரி பிரிஞ்சிருவாங்க. இவங்க பிரிஞ்சிருவாங்க.
இந்த மாதிரி காம்பினேஷன் பார்க்குறோம். இது பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியும். இப்போ நீங்க இப்போ கேட்குறப்ப சின்ன வயசுலேயே பார்க்க முடியுமா அப்படின்னா சின்ன வயசுலேயே கண்டுபிடிக்க முடியும். நான் இப்போ இது ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு இடத்த சொல்லிக்கிறேன். இது இதே மாதிரி ஒரு அஞ்சு ஜாதகம் என்கிட்ட வந்திருக்குது. என்ன ஜாதகம்னா, ஒரு ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான்னு சொல்றேன், எனக்கு லவ்வே இல்லைங்கிறான்.
ஓகேங்களா? எனக்கு எப்படி சார் லவ்வே இல்லைங்கிறான். லவ் வருமையான்னு சொல்றேன். அது எப்படி வரும்? வரும். அப்போ லவ் பிரேக்கப் ஆகும். எப்படி லவ் பிரேக்கப் ஆகும்னா, புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் vakram பரிவர்த்தனையாக இருந்துச்சுன்னா லவ் பிரேக்கப் ஆகும். அப்போ அந்த பையனுக்கு புதனோட வக்ரமான கிரகம் ஒன்று இருக்கு. சரிங்களா? சரி, அது பிரேக்கப் ஆகும். அடுத்து அடுத்து இன்னொரு நீங்கள் மேரேஜ் பண்ணிக்குவேன். சரி, ஓகே, அந்த மேரேஜ் பிரேக்கப் ஆகும். அது எப்படி சொன்னீங்க அப்படின்னா, அந்த சுக்கிரனோட இருக்கக்கூடிய கிரகம் vakram. சுக்கிரன் புதன் ஒன்னா இருக்குது, கூட இருக்கக்கூடிய கிரகம் பரிவர்த்தனையாக. அப்போ உனக்கு லவ்வும் பிரேக்கப் ஆகும், கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணமும் பிரேக்கப் ஆகும்.
இந்த பல லவ் பண்றாங்க. அந்த அட்டகத்தி மாதிரி நிறைய லவ் பண்ணி பிரேக்
அது எல்லாத்துக்கும் இப்போ இப்போ சுக்கிரன் புதன் ஒன்னா இருந்தாலே இப்போ எல்லாருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்களே, அவங்க எல்லாத்துக்கும் பல லவ் இருக்கும், வெளியே தெரியாது.
வெளியே தெரியாது.
ஆமா, சுக்கிரன் புதன் சேர்ந்துச்சுன்னா லவ் கொடுத்துட்டே தான் இருக்கும்.
ம்.
அது வந்து வெளியே தெரியாம லவ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா?
ம்.
நீங்க படமா எடுக்கிறப்ப அவருக்கு முன்னால கேமராவுக்கு தெரியுது, உங்களை வச்சு படம் எடுத்து என்ன வச்சு படம் எடுத்தா நிறைய இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியது.
ஆ.
அப்ப புதன் சுக்கிரன் குரு இருக்கு, குரு பரிவர்த்தனையா இருக்குது, சுக்கிரன் வக்கரமா இருக்கு. அப்புறம்னா பரிவர்த்தனையான குரு புதன் அடிச்சிருச்சு, ஒரு காதல பிரேக் ஆயிடுச்சு. இந்த பரிவர்த்தனையான குரு சுக்கிரன் அடிச்சு அந்த திருமணத்தையும் பிரேக் ஆகிடுச்சு. குருவோட இருக்கக்கூடிய வக்கரமான குரு ஜாதகருக்கும் ரெண்டு கல்யாணம் ஆகிடுச்சு. அப்ப என்ன கண்டிஷனா, அந்த பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான், அந்த பொண்ணை விட்டுருவான், அடுத்து ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்குவான், அந்த பொண்ணு இவனை விட்டு ஓடி போயிடும். அடுத்து இவன் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்குவான், அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணமான பொண்ணா இருக்கும். அப்ப ஏற்கனவே லவ் பண்ணா இல்லையா, அந்த பொண்ணு திருப்பி வரும் கல்யாணம் பண்ணிட்டு அப்படின்னு நான் சொன்னேன். இது என்ன சார் பெரிய படம் எடுக்கிறீங்க என்ன வச்சுன்னா, கடைசியில பார்த்தா அந்த ப அந்த பொண்ணு ஒரு பொண்ணை லவ் பண்றான், அதை உடனே ஃபோன் அடிக்கிறான், சார் நான் வந்து லவ் பண்ணி சொன்ன மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்கேங்கிறான். கொஞ்ச நாள் கழிச்சு பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் போடுறான், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பிரேக்கப் போடுறான், அதுக்கப்புறம் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் போடுறான். திருப்பி அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணிருக்கு, சார் நான் பேசிட்டா வேணாம், ஆமா பேசிட்டா வேணாம், அதுக்கும் எப்போ டிவோர்ஸ் ஆகணும்னு என்கிட்ட ஜாதகம் பார்க்குறான். அப்புறம் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருடைய ஜாதகத்துல ரெண்டு திருமணங்கிறது உறுதி. சார் அப்போ டேரெக்டா நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாமா? அது எப்படி பண்ணிக்க முடியும்? முடியாது. வாழை மரத்துக்கு தாலி கட்டிட்டு பண்ணிக்கலாமா அப்படின்னா வாழை மரத்தோட குடும்பம் நடத்தணும் நீன்னு சொல்ல வேண்டியது அல்ல அப்படின்னா. அப்ப ஒரு ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்த இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டுக்கும் சமம் தான். இப்போ நான் தனித்தனியா சொல்லலை. இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்த கிரகம் எது வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ சந்தியாகவோ இருந்தால் இவருக்கு ஜாதகருக்கு இரண்டு திருமணங்களோ இரண்டு உறவுகளோ கண்டிப்பா நடக்கும். திருமணம்னு அவசியம் இல்லை, அஃபேரே இருக்கலாம் இருக்கலாம் எப்படியோ ரெண்டு உறவுகளை கொடுக்கும்.
அஃபேர் இருக்கலாம்.
அடுத்து ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் vakram பரிவர்த்தனை ஆச்சுன்னா இவருடைய மனைவிக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிரும். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே திருமணமான பெண்ணை இவர் திருமணம் பண்ணிக்குவார். அப்படி இல்லாட்டினா ஏற்கனவே திருமணமான பெண்ணோட அஃபேர்ல மாட்டிக்குவார்.
ம்.
அடுத்து ஒரு ஜாதகத்தில் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் சேர்ந்த கிரகங்கள் vakram பரிவர்த்தனை ஆச்சுன்னா ஏற்கனவே திருமணமான ஒரு கணவனை இவங்க திருமணம் பண்ணிக்குவாங்க, இவங்களுக்கும் ரெண்டு திருமணம் ஆகும். அப்ப குரு செவ்வாய் சுக்கிரன் இவங்களோட வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள் இணையும் பொழுது ஜாதகருக்கு இரண்டு திருமணங்களையும் ஜாதகருடைய துணைக்கு இரண்டு திருமணங்களையும் செய்து இது மாதிரி நபர்கள் ரெண்டாவது திருமணம் யார் பண்ணாலும் ஏற்கனவே திருமணமானவங்களை பண்ணா அடுத்தடுத்து பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணுவாங்க, அது பிரேக் ஆயிரும். ஆனா இவங்க ஜாதகத்துல ஏற்கனவே திருமணமான ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணணும்னு இருக்கும். இவர் என்ன செய்வாருன்னா சின்ன பொண்ணையா பார்த்து கல்யாணம் பண்ணுவார். ஓகேங்களா? ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு அப்பதான் படிச்சுட்டு வரும், அது பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்குவார். அந்த பிள்ளை கொஞ்ச நாள் கழிச்சு ஓடி போயிடும்.
அப்போ இவர் ஒரு மூணு புள்ள ஓடுனதுக்கு அப்புறமா தான் இவருக்கு புத்தி வந்து எதிர்த்த வீட்டு பொம்பளை கல்யாணம் பண்ணுவார். அது அது அதுக்கு ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் ஆயிருக்கு. அப்போ அந்த கல்யாணம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ என்னன்னா ஏற்கனவே திருமணமானவங்களை கல்யாணம் பண்றதுக்கு சுக்கிரனோடு சேர்ந்த கிரகங்கள் vakram பரிவர்த்தனை. அப்போ அதெல்லாம் முடிவு பண்ணி செய்யலாம். எப்படி பண்ணாலும் ரெண்டாவது திருமணம் நடந்தே தீரும். இப்போ நிறைய கிராமங்கள்ல இந்த பெண்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு இப்போ வாழை மரம் தாலி கட்டுறாங்க இல்லைங்களா, அது மாதிரி பெண்களுக்கு வயசானவங்களை வச்சு தாலி கட்டிக்கிறாங்க. குடும்பத்துக்குள்ளேயே கட்டிட்டு அவங்களே கழட்டிக்கிறாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. இது வந்து கல கல்யாணம் மாதிரி முடிவு முடிவு பண்ணிக்கிறாங்க. இது வந்து வெளியே சொல்ல முடியாது. சரி, பெண் குழந்தை நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த வீட்டில் இருக்கிறவங்க அதை ஏற்றுக்கிட்டு செஞ்சுக்கிறாங்க. இது இதுவுமே வந்து சில நேரத்துல அது கல்யாணமாயி தானே அதுவும் அது வேணாம்.
ஆமா.
இப்போ வாழை மரம் தாலி கட்டுறது இதை விட கேவலம் இல்லைங்களா?
ஆமா, நிச்சயமா.
வாழை மரம்ன்றது வேற வேற உயிரினம், அது அது தாவர இனம்.
தாவர இனம்.
ஆஹ் நீங்க போய் தாவர இனத்தை வச்சு குடும்பம் நடத்தி என்ன பண்ண போறீங்க இல்லைங்களா?
வாழை மரத்துக்கு தாலி கட்டி அந்த இடத்துலயே அதை வெட்டிட்டு தாலி எடுத்துட்டு பொண்ணை கட்டுறாங்க.
ஆஹ் அதெல்லாம் சும்மா ஓகேங்களா.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது.
அதெல்லாம் வந்து அது நம்ம மன நம்மளை ஏமாத்திக்கிறது. அப்ப என்னன்னா நான் இங்கிருந்து டி நகர் வரைக்கும் பஸ் பின்னாலே ஓடனே இருபது ரூபா லாபம்ன்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கே தவிர அது மாதிரி லாஜிக்கல். அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக இவங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதுலேயே சூரியன் புதன் இருந்தா, சூரியன் புதன் தனித்து ஒரு கட்டத்துக்குள்ள உட்கார்ந்து இருந்துச்சுன்னா இவங்க எத்தனை கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்குள்ள உறவுகள் இன்டிமேசி இருக்காது.
ம். ம். சூரியனும் புதனும் தனித்தனி.
புதனும் தனி தனித்தனியா இல்லை, ரெண்டும் சேர்ந்து ஒரு கட்டத்துக்குள்ள யாருமே இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு பையன் இப்படி தான் வந்து ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்றான்.
ம்.
அந்த கல்யாணம் வந்து மூணாவது நாளே அந்த பொண்ணு போயிடுது. அடுத்து கல்யாணம் பண்றாங்க, ரெண்டு பேரும் ஃபாரின் அனுப்பிச்சிடுறாங்க, அப்பா அம்மாவும் சேர்ந்து ஃபாரின் அனுப்பிச்சிடுறாங்க. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றரை வருஷம் கழிச்சு, கல்யாணத்துக்கு பிறகு ஒன்றரை வருஷம் கழிச்சு எனக்கு ரெண்டு பேருமே வந்து சேர்ந்தே காலில் ஸ்பீக்கர் போட்டு வராங்க, குழந்தை இல்லைன்னு. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, குழந்தை இல்லை டாக்டரை பார்த்தீங்களா அப்படின்னு பார்த்தோம். எல்லாம் சொல்றாங்க. கடைசியாக என்ன சொன்னா, உங்களுக்குள்ள உறவே இல்லையே எப்படின்னு நான் கேட்குறேன். அவங்க அப்படி தயங்கிட்டு, ஆமாம் சார். என்னன்னு கேட்டால், இந்த பையனுக்கு இம்பார்ட்டன்ட், இந்த பையனுக்கு அந்த குறைவு இருக்குது, அவனுக்கு அந்த பிரச்சனையை அதுக்கான தகுதியே அவனுக்கு இல்லை, அதுக்காக டாக்டரை பார்த்தா வீட்டில் தெரிஞ்சிருன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி இவங்களுக்குள்ளேயே பேசி பேசி கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி ஊருக்கு போகிறப்ப கேட்டால் நான் டாக்டருக்கு போனேன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் அவங்க உண்மையிலே டாக்டர்கிட்ட போகல, ஒன்றரை வருஷமா டாக்டர்கிட்ட போகாமல் இருக்காங்க. அதாவே சரியாகும்னு சொல்லிட்டு டிவியை பார்க்கறது, யூடியூப்பை பார்க்கறது, அந்த ஜூஸை குடிக்க இந்த ஜூஸை குடிக்கன்னு சொல்லி குடிச்சு குடிச்சு செக் பண்ணி ஒன்றும் நடக்கல. நான் சொல்லி அவங்களை திட்டி, அப்போ சூரியன் புதன் இருக்குது, எத்தனை நாள் இருந்தாலும் இன்டிமேசி இருக்காது. நிறைய பேருக்கு இன்டிமேசி இருக்கும், ஏதோ ஒரு காரணத்தினால தனித்தனியாக இருப்பாங்க.
ம். ஆ.
நிறைய பேருக்கு ரெண்டு பேரும் ஜாலியாக இருப்பாங்க, குழந்தை இருக்காது. அவங்க ஐவிஎஃப் குழந்தை பெற்றிருப்பாங்க, வெளியே தெரியாது. அப்போ இது மாதிரி நிறைய காம்பினேஷன் இருக்கு. இது வந்து நிறைய பேர் எடுத்த உடனே சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் டீப்பாக பேசினதுக்கு அப்புறமா தான் மெதுவாக பேச ஆரம்பிப்பாங்க.
ம்.
பையன் வந்து ஜாதகத்துல ஃபோன் பண்ணி கேட்குறான். நான் என்ன சொல்றேன்னா, ஜாதகத்தை கொடுத்தோன்னே சொல்றேன், அவங்க மனைவி ஜாதகத்தை தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தான். அப்போ இந்த மனைவி ஜாதகத்துல வந்து கணவனுக்கு இரண்டு திருமணம் இருக்கு அப்படிங்கிறேன். சார் என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, இல்லைப்பா இருக்குது, ஒருவேளை உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னா உனக்கு ஏதாச்சும் உடம்பு பிரச்சனை இருக்கலாம், அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் உடம்பு பிரச்சனை இருக்கலாம், ஓன் ஜாதகத்தையும் கொடுன்னு கேட்குறேன். இப்போ அவன் ஜாதகத்தை கொடுத்தோன்னே அவன் ஜாதகத்துல குருவுடன் சேர்ந்த ஒரு கிரகம் vakram பரிவர்த்தனை இருக்கு, அப்போ உனக்கு ரெண்டு உறவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அவன் தான் கேட்குறான், எதா இருந்தாலும் ஓப்பனாக பேசுன்னு சொல்லி ஒய்ஃப் ஜாதகத்தை கொடுத்து கேட்குறான். நான் வந்து நான் மறைச்சு மறைச்சு பேசுறேன், சார் எதா இருந்தாலும் தெளிவாக உங்கள்கிட்ட எதுக்கு சார் வந்திருக்கிறோம், தெளிவாக சொல்லுங்க, எதா இருந்தாலும் நான் இப்போ தாங்கி போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். இப்போ சொன்னதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு எனக்கு மெசேஜ் பண்ணுறான், சார் நீங்கள் பேசுகிற பொண்டாட்டி பக்கத்தில் தான் உட்காந்துருந்துச்சு, எப்படி ரெண்டு கல்யாணம் ஆகி போச்சு உனக்கு, இனிமேல் நான் எதுக்கு காலத்தை வீணடிக்கிறேன், இப்பயே டிவோர்ஸ் பண்ணிருங்கிறான்.
ம்.
ஓகேங்களா? எப்படி ஆக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த ஆளுன்னு சொல்லிட்டான்.
ஆ, ஆ.
ஆ அப்புறம் எதுக்கு நான் உன் கூட இனிமேல் வாழணும், நான் இப்பயே வேற ஒரு லைஃப்பை நான் ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆ. அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
உன் ஒய்ஃப் சொல்றாங்க சார் என்ன பண்றதுன்னு கேட்குறான். உன் கொழுப்பு, நீ என்ன சொல்லிக்கணும் சார், ஒய்ஃபும் கேட்குறாங்க சார், எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்க சார் நீ சொல்லியிருக்கணும்.
நீ பக்கத்துல வச்சு பார்த்து உங்களுக்கு சொல்லியிருக்கணும்.
அப்படித்தான் சொல்லணும் இல்லைங்களா? எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லி நான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிறதுனால நான் சரி பாவம் பையன் முடிவெடுக்க போறான் போலன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அப்ப நிறைய விஷயங்கள் நம்மள்ட்ட கேட்டதுக்கு அப்புறம் பஞ்சாயத்து ஆகக்கூடியது இருக்குது பக்கத்துல உட்காந்துட்டு, சரிங்களா? ஆனா வந்து என்னன்னா ஜாதகத்தில் இருந்தால் நான் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நடந்தே தீரும். நிறைய பேர் இதுக்கு பரிகாரம்லாம் சொல்றாங்க.
ம்.
அது பரிகாரம்லாம் எதுவும் எதுவுமே வேலைக்கு ஆகாது.
இப்ப பரி அது அது நான் கேட்கணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப எல்லா விஷயத்துக்குமே ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் சொல்றாங்க. அந்த பரிகாரங்கிறதெல்லாம் உண்மைதானா?
அதெல்லாம் பொய்ங்க.
ம்.
கடவுள் வழிபாடு அல்லது பரிகாரம், அந்த உங்களுக்கு தகுடு தாயத்து எது எல்லாமே வந்து ஏதோ சம்பாதிக்கிறதுக்காக இல்லைன்னா அவங்க அவங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்துறதுக்காக சொல்லாம, இப்போ உங்களுக்கு மன திருப்திக்காக நான் வந்து எப்படி ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ண வைக்க முடியும்?
ம், ம்.
கோயிலுக்கு போன்னு சொல்லலாம். அது எந்த கோயிலுக்கு போறது? இங்கிருந்து ராமேஸ்வரம் போய் திருச்செந்தூர் போய் மொத்தம் ஏழு கோயில் வரிசையா போயிட்டு வரணும்னு எழுதி கொடுத்தா நம்ம நம்ம என்னங்க டூரிஸ்டா வச்சு நடத்துறோம். அவன் வாழ்றதுக்கே கஷ்டம் இருக்குங்க. இங்கிருந்து நான் வந்து இப்போ டி நகருக்கு வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது. பஸ் செலவுலாம் கா இங்கிருந்து நான் வந்து ஒம்பது கோயிலுக்கு ஒம்பது நாள் லீவு போட்டு சுத்த முடியாது இல்லைங்களா? இதெல்லாம் சும்மா. கடவுள் எல்லா இடத்துலையும் ஒரே கடவுள் தான் இருக்கிறார். அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு ஒரு கடவுள், காது குத்துக்கு ஒரு கடவுள்லாம் கிடையாது. எல்லா கடவுளும் ஒன்று தான். அதுவும் இல்லாம கா கடவுள் கேட்டு தான் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை இல்லைங்க, சரிங்களா? அப்போ வந்து கடவுள்கிட்ட கேட்டால் தான் கடவுள் கொடுப்பாரு, அவர் கடவுளே கிடையாது. அப்போ கேட்டால் தான் கொடுக்கணுன்றதெல்லாம் இல்லை. உங்களுக்கு இருக்கிறது வந்துடும். அப்போ மழை என்ன நீங்கள் டெய்லி கேட்குறீங்களா? நான் கேட்கல. எல்லாமே கேட்கறதில்ல. நோய் என்ன கேட்குறோமா, வறுமை என்ன கேட்குறோமா, பசி என்ன கேட்குறோமா, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வருது. நம்ம காசு தான் கேட்குறோம், அது மட்டும் வர மாட்டேங்குது இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் தேவையில்லை. இந்த பரிகாரம் என்பது நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிறதுங்க. உங்களுக்கு விதி இருந்தாலும் நடக்கும். இந்த விதியை வடிவமைச்சது நம்மளுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள் தான். அப்போ ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. ஜாதகத்தில் இந்த அமைப்புகள் இருந்தால் இரண்டு திருமணங்கள் நடக்கும். இது நிறுத்தவே முடியாது. நிறுத்துறதா இருந்தால் எல்லாமே மாறி இருக்கும். அப்படி நிறுத்துறதுக்கு பரிகாரம் பண்ணி நிறுத்துறதா இருந்தால் ஃபர்ஸ்ட் ஜோசிக்காரங்க எதை மூடிக்கணும்னா ஃபேமிலி கோர்ட்டை மூடிருக்கணும். ஃபேமிலி கோர்ட்டு இடம் இல்லையா விரிவாக்கம் பண்றதுக்கு, ஓகேங்களா? பக்கத்துல பில்டிங்லாம் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க சென்னை ஹை கோர்ட்ல. அப்ப விரிவாக்கம் பண்றதுக்கு இடமே இல்லையா? அந்த பக்கத்துல கூடிய கிரிமினல் எல்லா கோர்ட்டையும் உடச்சிட்டு கட்டிடலாம்னு நினைக்கிறேன். அந்த
டிவோர்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன பிரச்சனையா இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து தான் வாழணுங்கிற மாதிரியான ஒரு சட்டங்கள் கொண்டு வர்ற வரைக்கும் முடியாது.
இல்ல, அப்படி எப்படிங்க கொண்டு வர முடியும்? அது வந்து அவங்களுடைய உரிமை, சரிங்களா?
ஆ.
அது அது அவங்க தனியா.
ஆக்சுவலா இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறதுக்கான அந்த அந்த ஒரு உங்களுக்கு தெளிவு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வந்து ஒ- அந்த டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க. வந்துட்டு நிறைய
ஆனா அது வந்து இன்னும் என்ன, இப்ப நம்ம விதிப்படிதான் நடக்குதுன்னு பார்த்தாலும் நிறைய பேர் காம் இப்ப ஒரே டயத்துல எப்படி சண்டை போடாம எப்படி வாழ முடியும் ஒரே வீட்டுக்குள்ள மட்டும்?
இப்ப நம்ம முன்னோர்கள் எடுத்துக்கோங்களேன்.
ஆ
முன்னோர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம பிரிஞ்சு வாழ்றதோ, இல்ல டிவோர்ஸ் பண்றதோ, வேற கல்யாணம் பண்ணிக்கிறதோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரேரா தான் இருந்துச்சு.
ம் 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 இல்லைங்க, அப்பயுமே வந்து க க வெட்டி விடுறதெல்லாம் இருக்குங்க.
அந்த மாதிரி அதிகமா இருக்கிறது இல்ல. இப்ப ரொம்ப அதிகமா இருக்குல்ல. ம்.
கூப்பிட்டு குடும்பத்துக்குள்ள உட்கார வச்சு வேணாம் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு இருக்காங்க.
அ- அதான் வெட்டி விடுறது இருக்கும், பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஆனா இப்ப அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ ரொம்ப அதிகமா இருக்குன்றாங்க.
அது இப்ப இப்ப ஆ அதிகமாக இருக்கு. ஆனால் இப்போ என்னன்னா உங்களுக்கு இப்போ இப்போ வந்து அது அது வந்து தப்பாகவும் போகுது. ரெண்டு பேரும் உங்க ஒரே இடத்துல எப்படி பேச சண்டை போடாமல் இருக்க முடியும்? சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் வந்து தூக்கிட்டு ஓடி போயிடுறது இல்லைங்களா? அது மாதிரி செய்யக்கூடாது. இருந்தாலும் விதி தான், விதி இல்லாமல் எதுவுமே மாறாதுன்றதுனால விதிப்படி நடந்துகிட்டு இருக்குது.
இதுதான்.
இந்த அமைப்புகள் இருந்தால் அது நடக்கும். அப்போ ஒரு சில குறிப்பிட்ட வருடங்களில் பிறந்தவங்களுக்கு அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக அந்த டயத்தில் ஃபுல்லாக அதே பிரச்சனை ஓடும், அடுத்த வருஷம் வேற பிரச்சனை ஓடுன்றதுனால இந்த ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்றது.
கண்டிப்பா, நிச்சயமா சார். பல்வேறு கேள்விகளுக்கு எல்லாமே ரொம்ப எளிய முறையில் எல்லாரும் புரிஞ்சுக்கிற முறையில் நீங்க பதில் சொன்னீங்க. நீங்க கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.